வணக்கம் மக்களே, நான் உங்கள் செந்தில். இது SIRUMUGAI SENTHIL சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக்பாஸ் சீசன் நைன். ஒரு நாலஞ்சு நாளாக நான் பிக்பாஸ் பத்தி எந்த பதிவும் போடலைங்க. காரணம் என்னன்னு கேட்டேன்னா, கண்டென்ட் இருந்தால் பேசணும், கண்டபடி பேசக்கூடாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் எந்த பதிவும் போட காரணம். ஏன்னு கேட்டால் அங்கே எந்த கண்டென்ட்டும் கிடையாதுங்க. தேடி தேடி பார்த்தோம், சண்டை சச்சரவுகள் சாப்பாடு இது மட்டும்தான் இருந்ததே தவிர வேற எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை. இருந்தாலும் கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி சில விஷயங்கள் இன்னைக்கு நான் பேச போகிற பிக்பாஸ் பற்றி. ஏன்னா ஒரு விசேஷம்னா டூர் போகிறது இயல்பு. அப்படிதான் ஒரு பதினெட்டு பேர் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள டூர் வந்திருக்காங்க. டூர் வந்தவங்க டூருக்குள்ள டூர் போயிட்டு இருக்காங்க. டீலக்ஸ் ஹவுஸ்க்கு ஒரு குரூப்பும் பிக்பாஸ் ஹவுஸ்க்கு ஒரு குரூப்பும் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. அவங்களுடைய மைய பிரச்சனை சண்டை மட்டும்தான். சண்டை இருந்தால் ஃபைனல் வரைக்கும் போயிடலாம், மக்களை கவர் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அல்ல. சரி, இப்போ என்ன மெயினான விஷயம்னு கேட்டோம்னா, நம்ம சினிமா பார்க்க போறோம். நிறைய படங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் போட்டிருப்பாங்க, அடல்ட் சொல்லின்னு போட்டிருப்பாங்க. அந்த அடிப்படையில் ஒரு தொலைக்காட்சி தொடருக்கு ஏ சர்டிஃபிகேட் தரணும்னு கேட்டா நிச்சயமா அது பிக்பாஸ் சீசன் நைன் இந்த சீசனுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னு கேட்டா அவ்வளவு வன்மம், அவ்வளவு ஆபாசம், அருவருப்பான காட்சிகள், ஒரு சமுதாயத்தை எதை நோக்கி இழுத்துட்டு போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது இந்த பிக்பாஸ் சீசன் நைன். நிச்சயமாக இன்னைக்கு நிறைய சமூக ஆர்வலர்கள் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்கன்னா அவங்க எல்லாம் உண்மையிலே பாராட்டணும். சட்டசபையில பேசுற அளவுக்கு இந்த செய்திகள் போக வேண்டும். ஏன்னு கேட்டா ஒரு சமூகம் ஆக்கப்பூர்வமாக வலுவானதாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போக வேண்டியிருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை இப்போ ரொம்ப ஆபாசமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுவும் இல்ல ஆர்ஜே பார்வதி பாத்தீங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த ஒரு திறமைசாலி பேச்சாளர். அவங்க வீட்டுல எல்லாருமே கிரிமினல் லாயர்ஸ்ங்கிறாங்க, அம்மா தமிழ் பேராசிரியர் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்குள்ள நீங்க எப்படி வேணா ட்ரெஸ் சென்ஸ் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு லைம் லைட் உங்க மேல படும்போது, இந்த சமூகம் உங்களை உற்று நோக்கும் போது நீங்கள் எவ்வளவு பெரிய அறிவாளியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆற்றல் மிக்கவராக இருக்கலாம். ஆனால் ஆடை கலாச்சாரம் என்பது சரியாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் அது ஜீரோ. சும்மா சொல்ல நம்மள. அதே மாதிரி கெமி அதுக்கு ஒரு உதாரணமா இருந்தாங்க. நீங்க அரைகுறையா ஆடையை போட்டுட்டு வந்து டாக்டர் திவாகர வைத்த பாத்தியா வைத்த பாத்தியா, இந்த புசி படத்துல விஜய் சொல்லுவாரு ஜோதிகா ஜோதிகா சொல்லக்குள்ள பாத்தீங்க வைத்த பாத்தியா வைத்த பாத்தியாங்கிற மாதிரி நீ போட்டுட்டு வர்றதே அரைகுறை ஆடை. அப்ப எதைத்தான் பார்ப்பாங்க இந்த மனுஷங்க? அவர் மேல ஒரு அலிகேஷனை வச்சு தேவையில்லாம விதண்டாவாதத்தை உருவாக்கி, இது எல்லாம் இந்த பிக் பாஸ்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான விஷயம், அருவருக்கத்தக்க விஷயம். எதை நோக்கி நகர்கிறது, அல்லது இந்த சமுதாயத்தை எதை நோக்கி அவர்கள் இழுத்து கொண்டு போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதே சமயத்துல இந்த ஆதிரையும் எப்ஜேயும் சொல்லணும், கண்டிக்கக்கூடிய வகையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறதா. ஒன்றும் பெரிய கண்டென்ட் எல்லாம் ஒன்றும் அவங்க தந்து இந்த மக்களை ரொம்ப சுவாரஸ்யப்படுத்துறீங்க. அவங்க கொடுத்த கண்டென்ட் என்ன, கட்டிப்புடி வைத்தியம் மாதிரி தான். இப்போ ஆதிரை என்ன சொன்னாங்க, சீசன் இதுக்குள்ள வரும்போது, நான் திரைத்துறையில் வருவதற்கு எங்கள் குடும்பத்தில் எதிர்ப்பு இருந்தது, எங்கள் ஊருக்குள் எதிர்ப்பு இருந்துச்சுன்னாங்க. ரைட்டு. அப்புறம் ஒரு படத்துல நீ பிகில் படத்துல நடிச்சோம், நடிச்சதுக்கப்புறம் எங்கள் ஊர்ல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் நான் தான் ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டீங்க. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த சமூகத்திற்கு இந்த ஊடகத்தின் வாயில ஒரு கேள்வி வைக்கிறேன். ஆதிரைக்கு ஒரு தங்கச்சி இருந்து எப்ஜேக்கு ஒரு அண்ணன் இருந்து ஒரு அறுபது கேமரா பாக்குற இடத்துல அந்த பையனோட பெட்ல ஆதிரையோட தக்காளி தங்கச்சி அந்த பையன் கட்டி பிடிச்சா ஆதிரையின் பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஆதிரையை பொறுத்துக் கொள்வாரா? இதெல்லாம் யோசிக்கணும். அப்போ நீ இந்த சமூகத்துக்கு நான் ரோல் மாடலா இருக்கேங்கிறது இதுவா ரோல் மாடல்? சார், அறிவு சார்ந்த விஷயங்கள், ஆக்கபூர்வமான விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்களை நீங்க அடுத்த சமுதாயத்துக்கு அடுத்த சமூகத்திற்கு நீங்க கடத்துனீங்கன்னா நீங்க ரோல் மாடல். ஒரு அடுத்த ஒன்று பெட்ல போய் ஒரு பையனை கட்டி பிடிச்சி அஞ்சு நிமிஷம் நின்றுருக்கு நீங்க சந்தோஷப்படுறீங்கன்னா எது இதை இது சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. ஆனாலும் சொல்லித்தான் தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இன்றைக்கு சமூக ஆர்வலர்கள் பேசுகிறார்கள் என்றால் அவங்க எல்லாம் பாராட்டணும். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சீசனா இது போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு சீசன்ல இருந்தது, ஆனால் இந்த சீசன் நைனில் வரம்பு மீறி சென்று சென்று கொண்டிருக்கக்கூடியது ஒரு மிக ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை என்றாலும் ஒரு அருவருக்கத்தக்க விஷயம். ஆர்ஜே பார்வதி அவ்வளவு ஆபாசம், ஒரு உரலுக்கு சேலை கட்டி விட்டா எப்படி இருக்கும் அப்படித்தான். வைத்த பாத்தியா வைத்த பாத்தியான்னு ஆமா நீ அறகுறையா போட்டு வந்து இந்த சமூகம் உங்களை பார்க்கும். நீங்க ஒரு லைம் லைட் வெளிச்சுட்டு வந்துட்டீங்க, சமூகம் உங்களை பார்க்கிறது. அப்ப நீங்க அந்த ஆடை ட்ரெஸ் சென்ஸ் எப்படி இருக்கணும்னு கேட்டா கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கணும். அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல, ஏன்னா நீங்களே டேஷ் போட்டு நீங்களே ஃபில் பண்ணீங்க. அவ்வளவு மோசமான ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த துஷார், கமருதீன், அரோரா சின்ஹலர், இவங்க மூணு பேர் அப்படிதான். ஏ அந்த பிள்ளைய யார் தான்டா லவ் பண்றீங்க? உண்மையிலே மக்களே, வர்ற ஆத்திரத்துக்கு விஜயகாந்த் சார் சொன்ன மாதிரி ஆத்திரங்கள் வருது மக்களே. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு கலாச்சாரத்தை இவர் அந்த பிக் பாஸின் வாயிலாக பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த அரோரா சின்ஹலர் துஷாரை லவ் பண்றாப்லையா, கமருதீன் லவ் பண்றாப்லையா, இவங்களுக்குள்ள அரோரா, கமருதீன், அந்த ஆதிரை இவங்களுக்கெல்லாம் வெளியே என்ன நடிச்சு அதை தூக்கி உள்ள போட்டு விஜய் சேதுபதி சார் வார்னிங் பண்ணிட்டு போயிருக்காரு. வெளி விஷயங்கள் உள்ள சொல்லக்கூடாது, நீங்க உள்ள இருக்கக்கூடிய டாஸ்க்ல மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும், அதன் மூலியமா மக்களை நீங்க வந்து என்டர்டெயின் பண்ணணும்னு. அதுல ஒரு விஷயம் மக்களே, கதை சொல்லும் ஒரு டாஸ்க் இருக்கு. ஒரு மனிதனுக்கு ஒரு மேடையில் அற்புதமான கிடைச்ச ஒரு வாய்ப்பு எதுன்னு கேட்டால், ஒரு வரப்பிரசாதம் என்னன்னு கேட்டால் அந்த கதை சொல்ற டாஸ்க். எல்லா கண்டஸ்டன்ட்டும் ஒரு அழகான ஸ்டோரி சொல்றாங்க, ரசிக்கிற மாதிரி சொல்றாங்க, அழுகிற மாதிரி சொல்றாங்க, சோகத்தை சொல்றாங்க, சிரிச்சிட்டு சொல்றாங்க, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ அந்த கதையினுடைய வெளிப்பாடு, அவர்கள் சந்தித்த மான அவமானங்கள், எவ்வளவோ இந்த சமூகம் எப்படி எங்களை புறக்கணிச்சது, இந்த சொந்த பந்தங்கள் எப்படி எங்களை புறக்கணிச்சது, நண்பர்கள் எப்படி எங்களை தவறான பாதை கழிச்சு போனாங்க, இது எல்லாம் சொல்றாங்க. எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். அப்ப அந்த கதையினோட வெளிப்பாடு ஃபைனல் என்னவா இருக்கணும், அவருடைய புரிதல் என்னவா இருக்கணும்? புரிதல் ஜீரோவா இருக்குங்க. எல்லாருடைய கதைகளிலும் கேட்பதற்கு சுவாரஸ்யமாகவும் சோகமாகவும் சந்தோஷமாகவும் கண்களில் நீர் வளைக்க நீர் வரவழைக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கூட அதில் அவர்கள் புரிந்து கொண்டது என்ன, அவர்கள் புரிந்து கொண்டதன் வெளிப்பாடு என்னன்னு பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவர்கள் கதைகள் மூலியமாக அவர்கள் பக்குவப்பட்டார்களா என்று கேட்டால் ஜீரோ நாலேஜ் என்று சொல்லுவேன். ஏன்னா பக்குவப்பட்டிருந்தால் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஒரு வயலு கண்டென்ட் கொடுக்கறது இல்லைங்க. இந்த செலிபிரிட்டிங்கிற பேர்ல இந்த நடிகர் நடிகைகள் அடிச்சக்கூடிய இடத்துல அழகா ஸ்கோர் பண்ணிட்டு அவர் யாருன்னு கேட்டேன்னா நம்ம வாட்டர்மெலன் திவாகர் தான். அந்த மனுஷன் எப்பவுமே அப்படியா, இல்ல எப்பவாச்சும் அப்படியா, யாருக்கும் புரிய மாட்டேங்குது. ஆனா ஒரு வட்டத்துக்குள்ள இருக்காரு. நான் பேசுறது கரெக்ட், நான் தான் நடிப்பு கிறுக்கன், சி அந்த நடிப்பு அரக்கன் அப்படின்ட்டு சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ள நின்று இருக்காரு. ஆனா உண்மையிலேயே அந்த பிக் பாஸ் வீடும் சரி, டீலக்ஸ் வீடும் சரி, இந்த சமூகம் சரி, இந்த டாக்டர் திவாகரை ஒதுக்கி வைத்து ஒரு கோமாளியாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது அவருக்கு தெரியுமா தெரியாதான் தெரியாது, ஒருவேளை தெரிந்திருக்கலாம். ஆனாலும் ஒரு போட்டி வந்தாச்சு, இதுதான் எனக்கு கொடுத்துக்கூடிய ஸ்கிரிப்ட், இதுலதான் முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்டா கூட இருக்கலாம். ஆனாலும் அவருடைய அட்டகாசம் தாங்க முடியல. ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, இந்த கானா பாட்டு பாடுறவர் தான். அவர் தன்னுடைய கிடைத்த வாய்ப்பை அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. யார் யாருக்கெல்லாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பண்ணும்போது அந்த கானா பாடகர் சொல்றாரு, எனக்கு நாமினேஷன் பாஸ் வேணும், ஏன்னா என்னை தவிர இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே செலிபிரிட்டிங்கிற ஒரு அந்தஸ்து இருக்கு, ஃபேன் பேஸ் இருக்கு, உங்களுக்கு ஓட்டு அதிகமாக வரும், ஆனால் என்னை இந்த சமூகத்துக்கு யாருன்னு அடையாளம் தெரியாது. ஸோ நான் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும், இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும், அதனால இந்த நாமினேஷன் பாஸ் எனக்கு வேணும்னு சொன்னது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஏன்னா அந்த கானா பாடகர் வந்து ஒரு நல்ல ஹிட் சாங் கொடுத்துருக்காங்க. இந்த சொசைட்டி எப்படி தெரியுங்களா, இந்த சமூகம் ஒருவன் ஒரு உச்சத்தை தொட்டு விட்டால் ஒரு ஒரு சிலர் அதோட காணாம போயிடுறாங்க. அந்த வரிசையில் அந்த கானா பாடகருக்கும் ஒரு ஆள். ஏன்னா அவர் பாடின பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் ஃபேமஸ். கலகலப்பு படத்துல அவர் பாடின பாட்டு என்ன தெரியுங்களா, ஒரு குச்சி ஒரு குல்ஃபி வந்து நின்று ஒரு செல்ஃபி உங்கூட அந்த பாட்டு வந்துங்க இன்னும் எந்த ஒரு ஆர்கெஸ்ட்ராவாக இருந்தாலும் சரி, ஒரு காலேஜ் ஈவெண்ட்டாக இருந்தாலும், ஒரு பொது மேடையா இருந்தாலும் அற்புதமாக பாடக்கூடிய ஒரு பாட்டு. அந்த பாட்டு இவர் தான் பாடினாராங்கிறது அவர் அந்த பாடகர் அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. ஆனா ஒரு நல்ல காம்போ, ஒரு நல்ல முன்னெடுப்பு முன் வச்சிருக்காரு. ஏன்னா தான் ரொம்ப வீக்கஸ்ட் கண்டஸ்டண்டா இருந்தவன், எனக்கு அந்த நாமினேஷன் பாஸ் கிடைச்சா நான் என்னை யாருன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் முயற்சிகள் இன்புட் தருவேன் அப்படின்னு சொல்லி அதை நீங்க கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காரு. அதை ஊர்ஜிதப்படுத்துறது யாருன்னு கேட்டால் Vijay Sethupathi. Last Saturday Sunday எபிசோட்ல அவர் ரொம்ப அழகா சொன்னார், ஒரு பையன் ஒரு பொண்ணு தான் கண்டென்ட் கொடுப்பாங்க, அது வைரல் ஆகும். ஆனால் முதல் முறையாக இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் ஒரு அட்டகாசமான ஒரு கண்டென்ட் வைரல் ஆயிருக்குன்னு கேட்டால் அது டாக்டர் திவாகரும் அந்த கானா பாடகரும் ஒரு அஞ்சு செகண்ட் ஒரு பத்து செகண்ட் பார்த்துக்கோங்க பார்த்தீங்கன்னா, அந்த கோபத்தின் வெளிப்பாடில் பார்த்துக்கோங்க பாருங்க. அது விக்ரம் வேதா விஜய் சேதுபதியும் மாதவன் பார்த்துக்கிற மாதிரி, பாகுபலி படத்துல கதாநாயகனும் வில்லனும் பார்த்துக்கிற மாதிரி ஒரு சீன். அது நிச்சயமா என்னன்னு கேட்டோம்னா இன்னொரு ஒரு கவுண்டமணி செந்தில், ஒரு ரோபோ சங்கர், யூகி சேது மாதிரி ஒரு காம்போ அடுத்து வெள்ளித்திரையில் மின்னுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையலாம். அமைந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த வீட்டுக்குள்ள அவங்க அப்படி அமைவாங்களே? ஏன்னா அடிக்கடி சண்டை கொடுக்குறாங்க, அடிக்கடி கூடிக்கிறாங்க, அடிக்கடி கொஞ்சிக்கிறாங்க. இவங்களுடைய செலிபிரிட்டிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய பதினாறு பேருடைய அட்டகாசத்தை தாங்க முடியல. ஆனால் இவர்கள் இரண்டு பேருடைய நகைச்சுவை சண்டை கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் தான் இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம். மற்றபடி இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் சொல்றதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் டூர் வந்த மாதிரி ஜாலியாக சாப்பிட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. சம்பளத்தையும் கொடுத்து சோத்தையும் போட்டு கண்டென்ட் கொடுங்கடான்னா கண்டுபிடி தெரிஞ்சுட்டு இருக்காங்க ஆளாளுக்கு. மற்றபடி இந்த பிக் பாஸ் சீசன் நைன் ஆடை கலாச்சாரம் மிக கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. கண்டென்ட் என்கிறது இந்த சீசன்ல ஜீரோ. பிரம்மாண்டமான வீடு, தகுதி இல்லாத போட்டியாளர்கள். நன்றி, வணக்கம்.